ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி போய்ட்டுருங்க. அதில் ஆறு டு பத்து நம்ம தமிழ் புக்கை வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ அதில் நம்ம இலக்கணத்துக்கு தனியாக டெஸ்ட்டு பார்த்துருக்கோம், டேர்ம் வைஸாக தனியாக டெஸ்ட்டு பார்த்துருக்கோம், ஆறு டு எட்டு தனியாக டெஸ்ட்டு பார்த்தோம், நைன்த்து டென்த்து தனியாக டெஸ்ட்டு பார்த்தோம். இப்போது சிக்ஸ் டு டென் ஒரு ஃபுல் டெஸ்ட்டு தான் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கான இந்த டெஸ்ட் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி குரூப்பில் கொஸ்டின் போட்டதால் அதுக்கான explanation and key answer video தான் அப்புறம் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனடியாக வந்துட்டுருக்கும். அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம், அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சப்போஸ் வந்து அந்த கொஸ்டின் யாருனா குரூப்பில் இல்லாத இப்போ புதுசாக அந்த வீடியோ யாருனா பார்க்குறீங்கன்னா கொஸ்டின் ரீட் பண்ணுறப்ப நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியே ஆன்சர் நீங்கள் போட்டு பார்க்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து சிக்ஸ் டு டென் படிச்சிருக்கீங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். தவறானது எது? அதாவது இந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட சொற்கள் வந்து நம்ம ஒரு ஒரு புக்கில் இருந்ததுன்னு பார்த்துருப்போம் இல்லைங்களா, அதுலேருந்து கொடுக்கப்பட்டிருக்குது. பாம்பு. அப்போ பாம்பு அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தா எங்கே இருந்திருக்குடானா குறுந்தொகை. ஓகேங்களா? பாம்பு அப்படின்ற வார்த்தை எங்கே இருந்திருக்குங்க? குறுந்தொகையில் தான் வந்து காணப்பட்டிருக்கு. கரெக்டு தாங்க. பாம்பு அப்படின்ற வார்த்தை குறுந்தொகையில் காணப்படுது. ஏ கரெக்டு தான். அடுத்து கோடை. கோடை அப்படின்றது எங்கே காணப்படுதுன்னா அகநானூரில் காணப்படக்கூடிய வார்த்தை தான் கோடை. இதுவும் கரெக்டு தான். அடுத்து உழவர். உழவர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குடானா நற்றிணை. ஸோ நற்றிணையில் காணப்படக்கூடிய ஒரு வேர்டு தான் வந்து உழவர். இதுவும் கரெக்டு தான். வேளாண்மை. வேளாண்மை அப்படின்றது பதிற்று பத்தில் காணப்படுறது தவறுங்க. ஏன்பா? ஏன்னா வேளாண்மை அப்படின்றது எங்கே காணப்படக்கூடியதுன்னா கலித்தொகை மற்றும் திருக்குறள். ஸோ கலித்தொகை மற்றும் திருக்குறளில் காணப்படக்கூடிய ஒரு வார்த்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மை அப்படின்ற வார்த்தை. ஸோ அப்போ பதிற்று பத்தில் வர வேண்டியது பார்த்தீங்கன்னா வெள்ளம். வெள்ளம் அப்படின்ற வார்த்தை தான் பதிற்று பத்தில் வந்திருக்கணும். அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது. ஃபஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் டிங்க. பாம்புனா குறுந்தொகை கரெக்டு தான், கோடைனா அகநானூறு கரெக்டு தான், உழவர்னா நற்றிணை கரெக்டு தான். ஸோ வெள்ளம் அப்படின்னா தான் பதிற்று பத்து, வேளாண்மை அப்படின்ற வார்த்தைனா கலித்தொகை மற்றும் திருக்குறள் வரணும். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இந்தியாவின் பறவை மனிதர் சலீம் அலி. என்னதுங்க? இந்தியாவின் பறவை மனிதர் சலீம் அலி. ஆமாங்க, இந்தியாவோட பறவை மனிதர் வந்து யாருன்னா சலீம் அலி தான். ஓகேங்களா? கரெக்டு தாங்க. ஓகேங்களா? இவர் தான் என்ன பண்ணியிருப்பார்? ஸோ பறவைகளுக்காக தன்னோட வாழ்நாள் முழுவதுமே அர்ப்பணிச்சிருப்பார். அதனால் இந்தியாவோட பறவை மனிதர்னு யாரை அழைப்பாங்கன்னா சலீம் அலியை தான் அழைப்பாங்க. கரெக்டு தாங்க. ஸோ ப பறவைகள் பற்றிய அந்த படிப்பு ஆர்னித்தாலஜி. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஸோ பறவை பற்றி அந்த படிப்பை நான் சொல்லுவோம் ஆர்னித்தாலஜி அப்படின்னு தான் சொல்லுவோம். இதுவும் கரெக்டு தான். அடுத்து உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் இருபது. உலக சிட்டுக்குருவிகள் நாள் நாள் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் இருபது. இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாம் சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்துமே சரி. இந்தியா இந்தியாவோட பறவை மனிதர் சலீம் அலி, பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி, உலக சிட்டுக்குருவிகள் நாள் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் இருபது.
ஓகே, அடுத்த தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர். பாருங்க, தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் யார்? ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் நேரம் நீங்கள் போட்டுட்ருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லை சுமுத்து பி தாங்க. ஓகேங்களா? ஸோ தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லை சுமுத்து. இவர் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பணியாற்றினவர் தான் வந்து இவருங்க. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மக்கள் கவிஞர் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? பாருங்க, மக்கள் கவிஞர் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? ஓகே, இதுக்கான ஆன்சர் நீங்கள் போட்டுட்ருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஏதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் என்ன பண்ணுவார்? மக்கள் கவிஞர்னு அழைக்கப்படுறார். ஏன்னா அந்த திரையிசை பாடல்கள்லாம் என்ன பண்ணியிருப்பார், இந்த உழைப்பாளிகளோட அந்த வேர்வையை வந்து என்ன பண்ணியிருப்பார், ஒரு பெருசாக சொல்லியிருப்பார். அதனால் மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பெருஞ்சித்திரனாரை பொறுத்தவரையிலும் பாவலர் அப்படின்னு அழைக்கப்படுறவர். சுரதா வந்து ஓமை கவிஞர். ஸோ பாரதியார் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா சிந்துக்கு தந்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அழைக்கப்படுவார். ஓகேங்களா? அப்போ ஏதா வந்து இதுக்கான ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் எப்படி அழைக்கப்படுறாரு, மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. அடுத்து நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என பொருள்படும் நூல் எது? எதுங்க? நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என பொருள்படும் நூல் எது? சூப்பர், நீங்கள் ஆன்சர் போட்டுட்ருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பி ஆசாரக்கோவை. ஸோ நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசாரக்கோவை தாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார் தான் வந்து இதை எழுதியிருப்பார். இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான். ஸோ நூறு வெண்பாக்களை கொண்டது தான் வந்து இந்த ஆசாரக்கோவை. இது நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ கொன்றைவேந்தன், ஆத்திச்சூடி, நல்வழி எல்லாமே ஔவையாரோட ப நூல்கள். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. திராவிட நாட்டின் வானம்பாடி என அழைக்கப்படுபவர் யார்? திராவிட நாட்டின் வானம்பாடி என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் நீங்கள் நேரம் போட்டுட்டு இருப்பீங்க. திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சரும். ஸோ முடியரசன் தான் வந்து திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அவரோட இயற்பெயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா துரைராசு. ஓகேங்களா? யார்? முடியரசனோட இயற்பெயர் தான் என்னதுங்க? துரைராசு. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா காவியப்பாவை, பூங்கொடி, வீரகாவியம் அப்படின்னு நூலில் வந்து இவர் எழுதியிருப்பார். ஓகேங்களா? சரி கேஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு எது? வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு எது?
சூப்பர். எதுங்க? பி தான் இதுக்கான ஆன்சர், ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. ஸோ வேலு நாச்சியார் என்ன பண்ணியிருப்பாங்க? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, தன்னோட சிவகங்கையை வந்து மறுபடியும் மீட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா என்ன பண்ணியிருப்போம், சிவகங்கை மன்னர் முத்துவடக்குநாதர் வந்து என்ன பண்ணியிருப்பார், ஆங்கிலேயர்களால் வந்து கொல்லப்பட்டிருப்பார். சிவகங்கை வந்து ஆங்கிலேயரோட கட்டுப்பாட்டில் போயிருக்கும். ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, சிவகங்கை வந்து மறுபடியும் இந்த வேலு நாச்சியார் வந்து மீட்டு எடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது பி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படும் நூல் எது? தமிழ் மொழியின் உபநிடதம், தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? தாயுமானார் பாடல்கள். சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ தாயுமானவர் பாடல்கள் தான் எப்படி அழைக்கப்படுதுன்னா தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா விசயரங்க, திருச்சி ஆண்ட விசயரங்க சொக்கரங்கனை வந்து என்ன பண்ணியிருப்பார், தலைமை கணக்காயராக வந்து இருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ இவரோட பாடல்கள் தான் தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுதுங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கவிமணி எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? கவிமணி எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக வந்து பணியாற்றியிருப்பார்? ஸோ கவிமணி அப்படின்றவர் வந்து பார்த்தா தேசிய விநாயகனார் தான் க கவிமணி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ஆண்டுகள் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, பள்ளி ஆசிரியராக வந்து பணியாற்றியிருப்பார். அப்போ இதுக்கான ஆன்சர் சி, முப்பத்தி ஆறு ஆண்டுகள். எத்தனை ஆண்டுகள்? முப்பத்தி ஆறு ஆண்டுகள் என்ன பண்ணுறாருங்க, பள்ளி ஆசிரியராக வந்து தன்னோட பணியை வந்து செய்கிறாரு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? அடுத்த கொஸ்டின் எதுங்க? காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ நாலு ஆப்ஷனுமே உங்களுக்கு கிளியராக தெரியும். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். காந்திய கவிஞர் அழைக்கப்படுறவர் யாருங்க? நாமக்கல் கவிஞர். ஸோ நாமக்கல் வே ராமலிங்கனார் தான் எப்படி அழைக்கப்படுறாருன்னா காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? ஏன்னா இவர் வந்து அந்த காந்தியடிகளோட கொள்கையில அதிக ஈடுபாடு கொண்டு காந்தியத்தை பின்பற்றதால அவர் என்ன பண்ணுவாங்க, காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணப்படுவார், அழைக்கப்படுவாருங்க. ஓகேங்களா? அடுத்து ஸோ இது நம்மளுக்கு தெரியும், பகுத்தறிவு கவிராயர்னா உடுமலை நாராயண கவி. இது அப்படியே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பதினோராவது கொஸ்டின், கூற்றை கவனி. சுரதா. ஸோ சுரதா சார்ந்த அந்த கூற்றுகள் தாங்க, சுரதா சார்ந்த அந்த கூற்றுகள் தான். இவருடைய இயற்பெயர் ராசகோபாலன். சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். ஆமாங்க, கரெக்ட் தாங்க. சுரதாவோட இயற்பெயர் வந்து ராசகோபாலன் தான், கரெக்ட் தான். ஓமை கவிஞர் என அழைக்கப்படுகிறார். எப்படி அழைக்கப்படுறாருங்க? ஓமை கவிஞர் என அழைக்கப்படுகிறார். கரெக்ட் தாங்க.
பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை சுப்புரத்தினதாசன் என மாற்றிக்கொண்டார். ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்துமே சரி. ஸோ சுரதாவோட இயற்பெயர் ராசகோபாலன். இவர் உவமைக் கவிஞர்னு அழைக்கப்படுறாரு. பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னோட பெயரை சுப்புரத்தினதாசன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்கிறாருங்க, மாத்திக்கிறாரு. கரெக்ட் தாங்க, அனைத்துமே சரி. அடுத்து பசும்பொன் அவர்களை யாருங்க? பசும்பொன் அவர்களை தேசியம் காத்த செம்மல் என அழைத்தவர் யார்? பசும்பொன் அவர்களை தேசியம் காத்த செம்மல் என அழைத்தவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? திருவி கல்யாண சுந்தரனார். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திருவிக்கா தான் என்ன பண்ணியிருப்பாரு? தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு? நம்ம பசும்பொன்னோட அந்த விடுதலையை வந்து விடுதலை போராட்டத்தை நினைச்சு என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பாருங்க. திருவிக்கா, திருவி கல்யாண சுந்தரனார் தான் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போ திருவிக்கா தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சொற்பொருள். சொற்பொருள் இருந்தாங்க நம்ம கொடுத்துக்கிறோம். மதலை எதுங்க? மதலை. மதலைனா என்னதுங்க? மதலைனா தூண். மதலைனா மதலையோட சொற்பொருள் என்னதுங்க? தூண் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா மதலையோட பொருள். மதலைனா தூண். அடுத்து நெகிழி. நெகிழினா என்னதுங்க? தீச்சுடர். ஆமாங்க, அப்போ இது ஒன்று கரெக்டு தான், இது ரெண்டு கரெக்டு தான். அடுத்து அழுவம். அழுவம்னா கடல். அழுவம்னா என்னதுங்க? கடல். கரெக்டு தாங்க, அழுவம்னா கடல். சென்னி. சென்னி அப்படின்னா உச்சி. சென்னி அப்படின்னா என்னதுங்க? உச்சி. சென்னி அப்படின்னா உச்சி. ஆமாங்க, அப்போ இங்கே எல்லாமே நேருக்கு நேராக பொருந்தி இருக்கிறதுனால இது எல்லாமே வந்து கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ சென்னினா உச்சி, மதலைனா தூண், நெகிழினா தீச்சுடர், அழுவம்னா கடல். அப்போ ஏ தான் வந்து இதுக்கான answer. One two three four நேருக்கு நேராகவே எல்லாமே பொருந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்க. வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் எது? வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் எது? வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்கள் போட்டுட்ருப்பீங்க நாலடியார். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நாலடியார் தான் வேளாண் வேதம். நாலடி நானூறு அல்லது வேளாண் வேதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். இது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்றுங்க. திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படக்கூடிய ஒரு நூலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலடியார் தான். ஓகேங்களா? ஸோ இந்த தகவலாம் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தும் என கூறும் நூல் எது? பாருங்க, இன்னும் பல பல எழுத்து நிலை மண்டபம், இன்னும் பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும். ஓகேங்களா? இன்னும் என்ன பண்ணணும்? நிறைய அந்த பரிவள மண்டபங்கள் வந்து கட்டப்படணும், நிறைய அறியாதவர்கள் வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த நூல் எது? ஸோ எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? பரிபாடல். பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ பல பல எழுத்து நிலை மண்டபம், இந்த வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுங்க. பல பலன்னு வந்தால் பரிபாடல். ஸோ இந்த மாதிரி சின்ன வேர்டை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஆப்ஷன்லேருந்து நம்ம ஈஸியாக வந்து எடுத்துடலாங்க. ஓகேங்களா? என்ன பல பல எழுத்துநிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா பரிபாடல். பி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ நெடுநல்வாடையை பொறுத்தவரையிலும் புனையா ஓவியம் கடுப்ப புனைவில், கடுப்ப புனைவில் அப்படின்னு சொன்னாதாங்க நெடுநல்வாடை. அந்த வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுங்க, கடுப்ப புனைவில். புனையா ஓவியம் புறம்போந்தன்ன, புனையா ஓவியம் புறம்போந்தன்ன, புறம்போந்தன்ன அப்படின்னு வந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை. புறம்போந்தன்னன்னு வந்தால் என்னதுங்க? மணிமேகலை. ஓகேங்களா? அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் வந்து பி தான் சரியான ஆன்சர். நான் மீதிலாம் வந்து எக்ஸ்ட்ராவாக சொன்னேன். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பழமொழி நானூறை இயற்றியவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? மிக பழமொழி நானூறை இயற்றியவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்கள் நேரம் போட்டுட்டு இருப்பீங்க. சி தாங்க இதுக்கான ஆன்சர், நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? அது கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான். ஏன்னா பழமொழி நானூறோட ஆசிரியர் யாருங்க? முன்றுறை அரையனார். அது நம்மளுக்கு தெரியணுங்க நல்லா. முன்றுறை அரையனார் அப்படின்றவர் தான் பழமொழி நானூறோட ஆசிரியர். அவர் சார்ந்த நூற்றாண்டு தான் நான்காம் நூற்றாண்டு, அதுவும் கிபி நான்காம் நூற்றாண்டு. இவர் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது பதினேழாவது கொஸ்டின். செல்வத்து பயனே ஈதல். என்னதுங்க? செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தப்புன பலவே என கூறும் நூல் எது? ஸோ ஆப்ஷன் உங்களுக்கு கிளியராக தெரியும். செல்வத்து பயனே ஈதல் துப்புன பலவே எனினே தப்புன பலவே என கூறும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? புறநானூறு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணும்? செல்வத்தை வந்து என்ன பண்ணியும் நம்ம வந்து என்ன பண்ணணும், மற்றவர்களுக்கு கொடுக்குறப்ப தான் நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தோன்னா புறநானூறு. பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ செல்வத்து பயனே ஈதல் அந்த வேர்டு மட்டும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? எது சொல்லணும்னா புறநானூறு தான் சொல்லுது. அடுத்து கவியரசு எனும் பட்டம் பெற்றவர் யார்? கவியரசு எனும் பட்டம் பெற்றவர் யார்? ஸோ கவியரசு எனும் பட்டம் பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? முத்தையா அப்படின்ற இயற்பெயர் கொண்ட கண்ணதாசன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கவியரசு அப்படின்ற பட்டம் பெற்றவர் யாருன்னா முத்தையா எனும் இயற்பெயர் கொண்ட கண்ணதாசன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கவி க சாரி கவியரசு அப்படின்ற பட்டம் வந்து பெறாருங்க. ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தோட அரசவை கவிஞராகவும் இருந்திருக்காரு. நிறைய ஏராளமான திரைப்பட பாடல்கள் வந்து பாடியிருக்காரு. ஓகேங்களா? இவரோட இயற்பெயர் முத்தையா, அதையும் ஞாபகம் வச்சுங்க. இவருக்கு தான் கவியரசு அப்படின்ற பட்டம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தவறானது எது? தவறானது எது?
ஸோ இந்த விலங்குகளோட ஒளி மரபு தாங்க இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இந்த ஒளி மரபு இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒளி மரபுலேருந்து தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு பாருங்கள், புலி உருமும். ஆமாங்க, புலி உருமும் கரெக்டு தாங்க. சிங்கம் முழங்கும். சிங்கம் வந்து என்னதுங்க? முழங்கும். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். யானை பிளிரும். யானை வந்து பிளிரும். யானை வந்து என்ன பண்ணும்? பிளிரும். இதுவும் கரெக்டு தாங்க. பசு கதறும். தவறுங்க. எதுங்க? தவறு. ஏன்பா? ஏன்னா பசு வந்து சாரி கைஸ், பசு கதறும் அப்படின்றதும் கரெக்டு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா சாரிங்க, உங்களுக்கு வந்து டைப் பண்ணுறப்ப கத்தும் அப்படின்னு வந்திருக்கும். இங்கே நான் வந்து இது கரெக்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? அப்போது பசு வந்து கத்தும் அப்படின்றது வந்து தவறு. என்ன வந்திருக்கணும்? கதறும் அப்படின்னு வந்திருக்கணும். ஆடு தான் கத்தும்னு வரணும். அப்போ புலி உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், பசு கதறும், ஆடு கத்தும். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு கரெக்ஷன் ஆகி வந்துட்டு இருக்கும். இது டைப்பிங் மிஸ்டேக்னால வந்து இங்கே இருக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. எதுங்க? கூற்றை கவனி. வாணிதாசன் சார்ந்த அந்த கூற்றுகள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, பார்க்கலாம் பாருங்க. இவருடைய இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. இவருடைய இயற்பெயர் என்னதுங்க? அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. ஆமாங்க, கரெக்டு தாங்க. வாணிதாசனோட இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திரசாலு, கரெக்டு தான். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்பட்டார். ஆமாங்க, ஸோ தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு புகழப்பட்டவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாணிதாசன். அவரோட இயற்பெயர் தான் அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. கவிஞரேறு பாவலர் மணி எனவும் சிறப்பிக்கப்பட்டார். ஆமாங்க, கவிஞரேறு பாவலர் மணி அப்படின்னு என்ன பண்ணப்பட்டிருக்காரு? இவர் சிறப்பிக்கப்பட்டிருக்கார். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்துமே சரிதாங்க. ஸோ இவருடைய இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திரசாலு, தமிழகத்தோட வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. கவிஞரேறு பாவலர் மணி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு? சிறப்பிக்கப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரி, அனைத்தும் சரி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இருபத்தி ஓராவது கொஸ்டின். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தாறு போல கெடும். பாருங்க, வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தார் போல கெடும். எரிமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தார் போல கெடும். இதில் பயின்று வரும் அணி எது? ஓகே, சூப்பர். நீங்கள் தான் நீங்கள் ஆன்சர் போட்டுட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உவமை அணி. ஓகேங்களா? ஏ தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ நான் சொல்கிறார் இவர் ஒரு வைக்க போகிற வந்து ஓமையாக வச்சு சொல்கிறார். எதுக்காக? ஸோ எப்படி வந்து ஒரு வைக்க போகிற கொளுத்துனா வந்து ஈஸியாக அது அழிஞ்சிருமோ அதே போல் என்ன ஆகும், பழி வரத்துக்கு முன்னாலே சிந்தித்து செயல்படாத ஒரு வாழ்க்கை வந்து என்ன ஆகிடும், வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்க. அப்போ ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கும் நூல் எது? சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கக்கூடிய நூல் எது? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ நீலகேசி. ஓகேங்களா? நீலகேசி தாங்க. ஸோ இது ஐஞ்சிரும் காப்பியங்கள் ஒன்றான நீலகேசி தான் வந்து என்ன பண்ணுது, சமண சமய கருத்துக்களை ஒரு வாதங்களின் அடிப்படையில் விளக்கக்கூடிய ஒரு நூலாக வந்து இருக்கும். அப்போ ஏ. அடுத்து குமரகுருபரர் நூல்களில் பொருந்தாதது எது? ரொம்ப முக்கியங்க. நான் என்ன சொல்லியிருக்கோம், குமரகுருபரோட நூல்கள் வந்து கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க, ரொம்ப முக்கியம். ஸோ குமரகுருபரர் நூல்களில் பொருந்தாதது எது? கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். இதில் கதர் பிறந்த கதை. ஸோ எது எது பொருந்தாதுங்க? கதர் பிறந்த கதை. ஸோ இதில் கதர் பிறந்த கதை அதுன்றதான் வந்து என்ன பண்ணாது, பொருந்தாது. ஓகேங்களா? ஸோ கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குமரகுருபரர் எழுதித்தான். மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் அப்படின்றதும் முது குமரகுருபரர் எழுதித்தாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த கதர் பிறந்த கதையோட ஆசிரியர் யார் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் பார்க்கலாம். கதர் பிறந்த கதையோட நூலோட ஆசிரியர் யாருன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து குமரகுருபரர் எழுதிய நூல் அல்ல. அடுத்து தம்பிரான் தோழர் என அழைக்கப்படுபவர் யார்? எதுங்க? தம்பிரான் தோழர் என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ தம்பிரான் தோழர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? சுந்தரர். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ தேவாரம் பாடிய மூவரில் ஒருவர் தான் சுந்தரர். இவர் நம்பியார் ஊரார், த தம்பிரான் தோழர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாருங்க, அழைக்கப்படுறாருங்க. இவரோட என்ன பண்ண இவரோட இவரோட அடி அந்த தேவாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் திருமுறையில் வந்து அழைக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ தேவாரம் பாடிய மூவர் யார் யாருங்க? திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். ஓகே, அந்த சுந்தரர் தான் நம்பியார் ஊரார் தம்பிரான் தோழர்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. நம்பியாண்டார் நம்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவாரத்தை முழுசாக தொகுத்தவர் தான் நம்பியாண்டார் நம்பி. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், பொறுத்துக. பின்னலாடை நகரம் என்னதுங்க? பின்னலாடை நகரம். ஸோ பின்னலாடை நகரமாக வந்து அழைக்கப்படக்கூடியது எதுங்க? பின்னலாடை நகரம் வந்து திருப்பூர். ஓகேங்களா? பின்னலாடை நகரம் வந்து திருப்பூர். அடுத்து முட்டை உற்பத்தி. முட்டை உற்பத்தி எதுங்க? நாமக்கல். ஓகேங்களா? ஸோ முட்டை உற்பத்தியில் இருக்கக்கூடிய அந்த மா மாவட்டம் வந்து பார்த்தோன்னா நாமக்கல். நாமக்கல் தான் வந்து பார்த்தோன்னா முட்டை உற்பத்தியில் வந்து பார்த்தோன்னா மேம்பட்டு இருக்குங்க. அப்போ முட்டை உற்பத்தி வந்து நாமக்கல். மூணு. ஏழைகளின் ஊட்டி. ஸோ ஏழைகளின் ஊட்டின்னு அழைக்கப்படக்கூடிய இடம் வந்து பார்த்தோன்னா ஏற்காடு. அது எந்த மாவட்டத்தில் இருக்கிறனா சேலத்தில் வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ ரெண்டு. வஞ்சிமா நகரம். ஸோ வஞ்சிமா நகரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அழைக்கப்படக்கூடிய, ஓகேங்களா? ஸோ தாலமி வந்து என்ன பண்ணியிருப்பார், வஞ்சிமா நகரம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே சொல்லியிருப்பாங்க. அது யாருன்னா கரூர். ஓகேங்களா? ஸோ கரூர் தான் வஞ்சிமா நகரம்னு அழைக்கப்படுது. அப்போ ஃபோர் த்ரீ டூ ஒன் எங்கே இருக்குது? டியில் இருக்க பாருங்கள். டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ பின்னலாடை நகரம் வந்து திருப்பூர், முட்டை உற்பத்தி வந்து நாமக்கல், ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு, அது சேலத்தில் இருக்குது, வஞ்சிமா நகரம் கரூர். அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கைஸ், முதல் இருபத்தஞ்சு கொஸ்டினை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். அடுத்த இருபத்தஞ்சு கொஸ்டினை பார்ட் டூவில் வந்து நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் லாஸ்ட் வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you guys.